இன்றைக்கி நம்ம வந்து என்ன சமைக்கிறதுன்னு தெரியலை. கருவாடு இங்கே ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தேன். கருவாடு குழம்பு வச்சிடலான்ட்டு. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெந்தயம் போட்டுங்க. இதுங்கிட்டு சாதம் வெந்தோடனே வடிச்சுக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா பொரியட்டும், கரிக்கிறாமல் பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு மூணும் போட்டுங்க. இது வந்து எனக்கு இங்கேருந்து ஊருக்கு போயிட்டு வந்து நான் இறங்குனோனே எனக்கு என்ன சமைக்கிறேன்னே தெரியாது. நான் ஊர்லேருந்து கருவாடு கொண்டு வந்திருப்பேன். டக்குன்னு அதை கொஞ்சம் நேரம் வந்து பஸ்லேருந்து 4 மணிக்கு வந்து இறங்குனோனையே ஒரு 7 மணியை போல் எழுந்திரிச்சி இதை வச்சுருவேன். நான் வச்சுட்டு ஒரு முட்டையை வாங்கிட்டு வந்து அவிச்சு டக்குன்னு சமைச்சிருவேன். அதுக்கு காயெல்லாம் போட மாட்டேன். அதுக்கு இது வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு மூணும் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். வந்தோடனே ஊர்லேருந்து கொஞ்சம் கத்திரிக்காய் ஏதாச்சும் முருங்கைக்காலாம் கொண்டு வருவோம்ல, இருக்கிறத போட்டு அதை போட்டு இதுன்ட்டு தேங்காய் கொண்டு வருவோமா, துவைய அரைச்சி சாப்பிட்ருவோம் டக்குன்னு. இது நல்லா வதக்கிங்க. இங்கே காய் வாங்க போனேன், கருவாடு ஒன்றும் இங்கே இருக்காது பெரிய கடையிலலாம். ஒரு பக்கத்தில் ஒரு பொட்டி கடை இருக்குது. அந்த கடையில் பார்த்தா அந்த வாழை கருவாடுன்னு ஒன்று இருக்கும்ல, அது கட் பண்ணி கட் பண்ணி ஒரு பாக்கெட்டு 10 ரூபான்னு 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். சரி, இது ஒரு நாளைக்கு இடையில பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த கார குழம்ப விட அதில் 2 கருவாடை போட்டோன்னு வச்சுங்களேன், நல்லா கடகடன்னு எல்லாம் ஒரு கம்முன்னு வந்து சாப்பிட்றோம். அதனால் அது வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு ஒரு பக்கெட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து ஊற போட்டு கரைச்சி அதில் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு, அதான் குழம்பு மசாலா தூள் ஒரு 5 ஸ்பூன் போட்டு கரைச்சி அங்கிட்டு வச்சுருக்கேன். இந்தா வச்சுருக்கேன் பாருங்கள். இதே இப்போ எடுத்து ஊற்றிடுறேன் நான். ஊற்றிட்டு இப்போ எங்கள் ஊரில் அந்த நான் சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் வந்து இந்த மதுக்களிக்கிறதுக்கு வைப்பாங்கள்ல, அப்போ வந்து எங்களுக்கு இந்த தட்டக்கரா பொடி போட்டு கருவாட்டு குழம்பு வந்து வைப்போம். அதில் வேறு காயெல்லாம் போட மாட்டோம். முருங்கைக்கீரை போட்டுருவோம் கட்டாயம். முருங்கைக்கீரை கருவாடு போட்டு வச்சு ஒரு வாசலில் திட்டாணி மாதிரி மொழுகி செம்பு வச்சு அதில் மஞ்சள் தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு மஞ்சள் தண்ணி வச்சு அது மேலே வேப்பிலையை வச்சுருவோம். வேப்பிலையை வச்சோடனே வந்து அவங்கெல்லாம் வந்து சாமி அடி சாதம் குழம்பெல்லாம் எடுத்து அந்த திட்டாணி மேலே வச்சுருவோம். அந்த சாணி போட்டு மொழுகிருக்க திட்டாணி மேலே அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றிக்குவாங்க. இப்போ சாதம் போட்டுங்க, குழம்பு ஊற்றிட்டு அதை வந்து அப்படியே அந்த மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு அந்த கூரையில் அதை வந்து கூரையோ ஏதோ வாசப்படியில் என்ன வீடு இருக்கோ அதில் சொருகி வச்சுட்டு போயிடுவாங்க அவங்க. சாப்பாடு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு குழம்பு கொஞ்சம் ஊற்றிட்டு கொண்டுட்டு போயிடுவாங்க. இந்த இருங்க கருவாடு இது போட்டுங்க. ஆனால் நல்லா இது ரொம்ப இது மெனக்கெட்டு சமைக்கிறதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பாடு இழு இழுன்னு இழுக்கும், நல்லாயிருக்கும். ஒரு முட்டை ஒன்று வச்சுட்டா போதும்.